உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் ஈசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜ அன்பு நேர்களே ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து ஒரு பக்கம் புதிய தமிழ் புதிய தமிழ் வருடம் தமிழ் வருஷ பரப்பு புதிய வருஷ பரப்பு பிறக்கும் போது அன்னைக்குதான் பஞ்சாங்க புதிய பஞ்சாங்கத்துல என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்கு அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு எந்தெந்த மாசம் எந்தெந்த கிரகம் உச்சமடையது வக்ரம் அடையது வக்ர நிவர்த்தி அடையுது அஸ்தங்கம் அடையது எந்த பக்கம் கிழக்கு திசையில உதிக்குதா மேற்கு திசையில அஸ்தங்கம் ஆகுதா இது எல் எல்லாவற்றையும் தீர்மானிக்க கூடியது தமிழ் புத்தாண்டு தான் அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ஒரு பத்து நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பயிற்சி நடக்குது இப்போ அதுல ஒரு மாதம் தள்ளி சனியுடைய வக்ரம் ஆரம்பிக்குது அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பயிற்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லியிருக்கிறோம் குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியா ராசி பலன் சொல்லியிருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரண்டு வீடியோ தனியா போட்டு இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள் கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரையிலும் பொருந்தோம் அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு ஒரு வருட குரு பெயர் இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம் ஷார்ட் பீரியட் பீரியட் இல்லைங்க ஒரு லாங் பீரியட் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும் நீங்க தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்க்கணும் தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் அதுவும் சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான யோகம் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும் நாட்டில் பொறுத்தவர்களும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் பண கஷ்டங்கள் இருக்கா இப்போ நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு பொருளாதார மாற்றங்கள் இருக்கு அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்கள் அங்க ஏற்படுகிறது வேலை இழப்புகள் வருமான இழப்புகள் இதெல்லாம் அங்க ஏற்படுது அப்ப இதனால வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது குருவுடைய குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டுல அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டுல அமைந்திருக்கிறார் உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல தங்க விலை பல மடங்கு உயரும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள பத்தாயிரம் ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குரு வீட்டில் வீட்டுல நிக்கக்கூடிய குரு பகவான் குரு சுக்கரன் ஏற்படுது அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே பத்தாயிரம் ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும் அல்லது அந்நிய சிராவணி உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி ஷேர் மார்க்கெட் இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமைய போகுது அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்க இருக்கிறீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்றீங்க ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறீங்க சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க குறு தொழில் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் குரு பயிற்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமே ஆனால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு இருக்காது நல்ல முறையில சிறப்பான முறையில வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அதே சமயம் வரவு சிறப்பா இருக்கும் எப்படி இருக்கும்னாக்கா செலவீனங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இரண்டு மடங்குல மூணு மடங்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு என சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டிலே அவர் அமைந்திருக்கிறார் அப்போ உலக பொருளாதாரங்கள் அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது அதே சமயம் செலவுன்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு மடங்கு அதிகரிக்கும் அப்ப ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி குடும்ப வளர்ச்சி சேமிப்பு எல்லாம் கூடும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவீனங்கள் அதிகரிக்கும் அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வாய்ப்புகள் உண்டு எனதருமை நேயர்களே அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும் வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும் அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக இப்போ நம்ம பொதுவாக பார்க்குறோம் முதல் ஏழு நிமிடங்கள் பொதுவான பலன்கள் அப்ப கடைசியா சொல்லக்கூடிய ஐந்து நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் வருமானங்கள் உத்தியோகங்கள் பல கூடும் அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது அது மிகப்பெரிய மாற்றத்தை அது மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரஷ்யா போராகட்டும் அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும் உக்ரைன் இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் வளர்ச்சி அடையும் உலக நாடுகளில் நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும் இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்கள் குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அற்புதமான கால நேரமா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு குதூகலமான கோலாகலமான சந்தோஷமான கால நேரமாக போகுது ஆமா சாமி உங்களுக்கு இதே வேலையா போச்சு இதே வேலையாக போச்சு சாமி உங்களுக்கு மீனராசிக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னே நீங்க சொல்லிக்கிட்டீங்க நாங்கள் படுற கஷ்டம் தான் சாமி தெரியும் எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா நாங்கள் உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் தான் காரணம் மற்றவங்க பொறுப்பெடுத்துக்கவே முடியாது சாமி உங்களுக்கு எடுத்து சொல்லுவார் சாமி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாரு எல்லாத்தையும் தட்டி விட்டுருவீங்க எனக்கும் தெரியும் இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுருவீங்க கிரக கோளாறு தான் காரணம் ஒரு குடும்ப பெண்களாக இருப்பீங்க வீட்டுக்கார் ரொம்ப அபரிமிதமான அன்பு கொண்டு அக்கறையாக உங்களுக்கு சொல்லுவார் வானாண்டி அதை பண்ணாதான்னுவார் அவரை போட்டு திட்டு திட்டும் திட்ட வேண்டியது வாயே தரக்கூடிய போயிடுவான் அப்ப கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் ஒற்றுமை மேலோங்கும் குறிப்பா மீனராசி என்பர்களே அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு சொல்கிறேன்னா அது காரணம் என்ன அமிர்த ராகு அமிர்தராகு இந்த ஆனவர் விஷத்தை கக்க கூடியவர் அல்ல அமிர்தத்தை கொடுக்கக்கூடியவர் அப்போ ராகு உங்க பக்கத்திலே இருக்குன்னு அர்த்தம் உங்க கூடவே இருக்குன்னு அர்த்தம் அப்ப பல பிரச்சனைகளுக்கு அந்த ராகுதான் காரணம்னு அர்த்தம் ஆனா அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு சந்தோஷம்னு அர்த்தம் அப்ப மீன ராசி என்பர்களே அடுத்த ஒரு வருட காலத்தை பொறுத்தவரையிலே ராகு யோகமாகவும் பன்னெண்டுல இருக்கக்கூடிய கும்பத்துல இருக்கக்கூடிய சனி அவரும் உங்க பக்கத்துல இருக்காரு ஆனா அவர் மறைந்த காரணத்தினாலே சனியால் உங்களுக்கு தொந்தரவு இல்லை சனியால உங்களுக்கு தொந்தரவு கிடையாது பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டார் ஏழரை சனி நடந்துட்டு போட்டுமே என்ன ஆக போகுது நாடி கணக்கு பிரகாரம் மூணுல இருக்கக்கூடிய குரு உங்களை தொடர்பு கொள்ள போறார் மூணு ஏழு பதினொன்று ஐம்பது சதவிகித நன்மை தரும் மூணு ஏழு பதினொன்றுங்கிற தொடர்பு திசைக்கு எதிர் திசையாக அமைகிறது ஐம்பது சதவிகிதம் சக்தி வாய்ந்ததாக பவர்ஃபுல்லாக அது இருக்கும் அப்போ குருக்கு ரிவேசத்துக்கி போட்டிங்கனாக்கா இந்த சனி பகவான் வேலை செய்ய மாட்டார் குரு ராக அபரிமிதமான யோகம் எப்போயும் கொண்டு போய் உங்களை ஏசியில் உட்காரச்சா அப்புறம் பகல் நேரமாக நாலு மணி நேரம் ஏசிடுறேன் ராத்திரியாக ஏழு மணி நேரம் ஏசி அப்போ ஒரு வெப்பத்தில் உஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி ஒரு ஜில்லன்னு போய் ஒரு ஜூஸை கொடுத்தா அப்படி ஒரு ஜில்லுன்னு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ பசியில் இருக்கிறவனுக்கு ஒரு ஆகாரத்தை கொடுத்தா எப்படி அவனுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமோ வறுமையில் இருக்கக்கூடியவனுக்கு வறுமை நீங்கினால் எப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமோ அதை போல் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் குரு ராகு இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்கின்றன மீனராசி என்பர்களே இப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் நான் ஒரு தொழில் பண்ற சாமி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் நான் விவசாயியாக இருக்கேன் நான் ஒரு பிளம்பரா இருக்கேன் எலக்ட்ரிஷியனா இருக்கேன் நான் வந்து ஒரு நெசவாளராக இருக்கேன் நான் வந்து தறி வச்சிருக்கேன் சாமி நான் ஏஜெண்ட்டாக இருக்கேன் நான் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறேன் டெக்ஸ்டைல் பண்ணுறேன் கால்நடைகள் வச்சு பண்ணுறேன் கால்நடை பண்ணைகள் கோழி பண்ணிங்க முட்டை பண்ணிங்க அல்லது ஒரு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்துகிறேன் அப்போ ஏதோ ஒரு கடைகள் வச்சு நடத்துகிறோம் ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறோம் அல்லது வேற வேணும் சிறு சிறு கம்பெனிகள் வச்சு நடத்துகிறோம் பெரிய பிஸ்னஸ் பண்ணோம் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் சம்திங் அல்லது நான் ஒரு மடாதிபதியாக இருக்கேன் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன் பில்டர்ஸாக இருக்கேன் கனிம வளங்கள் சார்ந்த தொழில்கள் பண்ணுறேன் டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறேன் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சுருக்கேன் டாக்டராக இருக்கேன் ஆடிட்டராக இருக்கேன் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன் வக்கீலாக இருக்கேன் டீச்சராக இருக்கேன் ப்ரொஃபஸராக இருக்கேன் எஜுகேஷன் செக்டராக இருக்கேன் அல்லது நான் ஒரு பெரிய அரசு அதிகாரியாக இருக்கிறேன் காவல்துறையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் ஜனதருமை மீன ராசி நேயர்களே அடுத்த வருட காலம் உங்களுக்கு உங்களுக்கான வெற்றிக்கான காலம் உங்களுடைய வெற்றிக்கான காலம் இதோ உங்களுக்கு நல்ல நேரம் தேடி வருது நீங்கள் போய் நிம்மதியாக படுத்து தூங்கலாம் உங்களுடைய கஷ்டங்கள் விலகியது நிம்மதியாக சந்தோஷப்படுத்த தூக்கமே வரல சாமி கவலையாக இருக்கு நேற்று நைட் வரும் சொல்லியிருப்பீங்க எனக்கு இன்னொன்னு தெரியல சாமி நல்லா தூங்கிட்டேன் நான் நிம்மதியாக தூங்கின சாமி எந்த இல்லை சாமி உங்கள் பக்கத்தில் பிறந்த தூங்கி மாட்டாங்க அதுதான் கழிச்சு அப்போ மீன ராசி அன்பர்களே இந்த அடுத்த ஒரு வருட காலம் என்பது சந்தோஷத்தை வாரி வழங்கக்கூடிய நல்ல நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது இன்னும் கூட உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம் சாமி நீங்கள் மாற அள்ளி விட்டுட்டீங்க சந்தோஷமாக இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் சூப்பராக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நிறைய சொல்லிட்டீங்க ஆனா எங்களுக்கு இருக்கிற கஷ்டம் யாருக்கு சாமி தெரியும் நான் கடன் நடிச்சிருக்கேன் அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன் ஒரு குடத்தில் விவேக சொல்லுவார் எப்படி இருந்தாலும் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு அந்த கதையா உங்களுடைய நிலைமை தெரியாம இல்லை எந்தெந்த ராசி என்பர்கள் எந்தெந்த சூழ்நிலையில இருக்கிறாங்கன்றதை ஏற்கனவே நான் பட்டியல் கொடுத்துருக்குறேன் ஆனா இப்ப நாம பார்க்கற தலைப்பு என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்தில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மே மாசம் வரையிலும் மீன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத ஏற்கனவே நீங்கள் தள்ள கையை சந்தவங்களாக இருக்கலாம் இப்போது தள்ள கையெடுத்து தலை நிமிந்து வாழக்கூடியவங்களாக நீங்கள் போகிறீங்க அப்போ இது ஒரு வருஷத்திற்கான ராசி பலன்கள் அப்போ மீன ராசி அன்பர்களே அடுத்து வரக்கூடிய காலம் பொற்காலம் இந்த ஏப்ரல் முப்பது ஒன்று பத்து நாள் பள்ள கடிச்சின்னு இருங்க ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு ஒரு வருஷம் சூப்பராக இருக்க போதும் அப்போ உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கலாம் சாமி நீங்கள் எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்களே என்னை பற்றி சொல்லலையே என் தொழிலை பற்றி சொல்லலையே பிஸ்னஸை பற்றி சொல்லலையே கடனை பற்றி சொல்லியே குடும்பத்தை பற்றி சொல்லலையே வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்லவில்லையே அப்போ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அதை பற்றின சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமேயானால் இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் அதற்கான சரியான விளக்கம் அளிக்கப்படும் என்பது தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சுவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை மாபெரும் ரிஷபராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பயிற்சி பரிகார யாக வேள்வி ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குரு பயிற்சி மகா நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குருபெயர்ச்சி பயிற்சி மகா யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கண்ணி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேள்வி ஆர்த்தியாகவும் மிகவும் பக்தி உங்கள் தாம்பரம் ஸ்ரீ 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 வாராகி வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர் மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குருபெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் நைன் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ த்ரீ செவன் த்ரீ டூ ஒன் சிக்ஸ்